அதுல வந்து ஒரு செல்போன் இருக்கு. அந்த செல்போன்ல வந்து 500 ரூபாய் இருக்கு. அந்த பர்ஸை எடுக்கிறவங்க தயவு செய்து போர்டு வந்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கை இருக்கு, சிறுசா இருக்கும். அதுக்குள்ள கவர் செல்போன் இருக்கு. செல்போனுக்குள்ள 500 ரூபாய் இருக்கு. அதை எடுக்கிறவங்க தயவு செய்து வந்து மைக் செட் போர்டு வந்து தயவு செய்து உங்க பர்ஸு, குழந்தைங்க கையில பிடிச்சிக்கோங்கம்மா. ஆமா, இந்த ஓட்ட நம்பர் வருது. செல்போன் முக்கியம், கையில வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாங்க அந்த இடத்துல எதுக்கு கூட்டமா நிக்கிறீங்க? இந்த எங்கண்ணா மண்டபத்துக்கு முன்னாடி எதுக்கு கூட்டமா நிக்கிறீங்க? இப்படியே வெளியே போங்கம்மா. பிள்ளையார் கோயிலுக்கு எதுக்கு கூட்டமா நிக்கிறீங்க? அம்மா, அப்படியே அப்படியே வெளியே போங்கம்மா. தீச்சட்டி எடுக்கிறவங்க சட்டி நின்னுட்டு இருக்கீங்க. பால் குடம் தீச்சட்டி எடுத்துட்டு போறவங்களுக்கு வழி விடுங்க. ஏன்னா நடுவுல நிக்காதீங்கம்மா. அதனாலதான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. பால் குடம் வருது. வேடிக்கை பார்க்கறவங்க தயவு செய்து வெளியே போய் நின்று வேடிக்கை பாருங்க. கோயிலுக்குள்ள கூட்டம் போட வேணாம். சாமி புறப்பாடு ஆனாப்புல தப்ப குத்தி விட போகுது. அக்னி சட்டி வருது, பால் குடம் வருது. வழி விட்டு நில்லுங்கம்மா. கோயிலுக்கு முன்னாடி தயவு செய்து யாருமே கூட்டம் போடாதீங்க. சாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப தயவு செய்து சொல்றோம். அக்னி சட்டி பக்தர்கள் பிள்ளையார் கோயில் முன்னால் வந்து அக்னி சட்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பால் குடம் அக்னி சட்டி வாரதுக்கு பாதையை விட்டு பொதுமக்களும் பக்தர்களும் தனித்தனியா நில்லுங்க. காத்தோட்டமா இடம் விலாசமா இருக்கு. ஓரமா காம்பவுண்ட் சுவர் ஓரமா வேடிக்கை பார்க்கறவங்க காம்பவுண்ட் சுவர் ஓரமா போங்க. பாதசாரி பால் குடமும் அக்னி சட்டி வாரதுக்கு பாதையை விடுங்க. பால் வெளியில கவனமா நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாதையை விட்டு நில்லுங்க. செல்போனு செல்ஃபி எடுக்கிறவங்கள வெளியில போய் எடுங்க. போட்டோ எடுக்கிறவங்க செல்ஃபி எடுக்கிறவங்க வெளியில போய் எடுங்க.
பால் குடம் அக்னி சட்டி வருபவர்களுக்கு பாதையை விட்டு பக்தர்கள் காம்பவுண்ட் சுவரை ஒட்டி பக்தர்கள் வேடிக்கை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் அதிகமாக இருப்பதால் பால் குடம் அக்னி சட்டி வருபவர்கள் சாமி சுத்தி வருவதற்கு ஏதுவாக பாதையை விடவும்.
அருள்மிகு தெப்பக்குளம் மாரியம்மனின் பங்குனி உற்சவ விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகின்ற மிக சிகர நிகழ்ச்சியாக பால்குடம் அக்னிச்சட்டி நடைபெறுகிறது. ஐயா, யார் இறக்கத்துல போய் குளிச்சிருங்க. ஐயா, பாலம் இறக்கம் இருக்கு பத்தியா? கீழே அங்க போயிருங்க. குளிக்கிறாங்கன்னா கீழே போயிருங்க. அப்படியே பாலம் இறக்கத்துல. இந்த அக்னி சட்டி இறங்குறவங்க டக்கு டக்குன்னு வாங்க, சாமி கிளம்ப போகுது. சுத்தி வரும், இடைஞ்சல் பண்ணாதீங்க. ஐயா, உங்களை தான் சொல்றேன். சட்டியை கிளப்புங்க, சொல்ற கேளுங்க. சட்டியை சுத்தி கிளப்புங்க, சாமி சுத்தி வர போகுது. ஐயா, சவுத்தட்டா உங்களை தான் சொல்றேன், கீழே கிளப்பு.
இருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் வருகிற பால்குடத்திற்கும் அக்னி சட்டிற்கும் வழிவிட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருக்கோவிலுக்கு அக்னி சட்டி வளர்க்குறவங்க காலபைரவர் கோயிலுக்கு முன்னாடி தான் அக்னி சட்டி வளர்க்கணும். கோயிலுக்குள்ள வளர்க்க வேண்டாம். காலபைரவருக்கு முன்னாடி அக்னி சட்டி வளர்த்து தெப்பத்தை ஒரு சுத்து சுத்தி கொண்டு வந்து ஆத்தால ஒரு சுத்து சுத்தி திருக்கோவில் சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் நமது குலங்காக்கும் அன்னை தெப்பக்குளம் மாரியம்மனாகப்பட்டவள் குதிரை வாகனத்திலே தெப்பத்தை சுற்றி வரும் வைபவ விழா நடைபெற உள்ளது. 21 நடைபெறும். அப்படியே கூட்டம் அதிகமாக இருப்பதால் பக்தகோடி மெய்யன்பர்கள் தங்களது உடைமைகள், குழந்தைகள் மற்றும் பொருட்களை, செல்போன் முதல பொருட்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரும்பவும் சொல்றோம், கூட்டம் அதிகமாக இருக்கு. உங்களுடைய குழந்தைகள், பொருட்கள், நகைகள், உடைமைகளை கவனமாக வைத்துக் கொள்ளுமாறு உங்களை விழாக்குழுவின் சார்பாகவும் ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் வரட்டுப்பா. நம்ம பொருட்களை தவிர கோவிலுக்கு வந்திருக்கிறது நம்ம செய்த பாவங்களை துடைப்பதற்கு. ஆத்தா மாரியாத்தா வாசலுக்கு வந்து நம்ம செய்த பாவங்களை துடைப்பதற்கு. நம்ம பொருளை தவிர வேற ஏதாவது பொருள் பார்த்து எடுத்தீங்கன்னா அதை கொண்டு வந்து அலுவலகத்தில் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எப்ப 21 காலபைரவர் போயிருங்க, அங்க வளர்த்து தெப்பத்தை சுத்தி கொண்டு வாங்கப்பா.
அம்மா, வாசல்ல நிக்காதீங்க. அப்படியே நாங்க காவல்துறை ஒத்துழைப்பு கொடுப்போம். அப்படியே முன்னாடி நிக்காதீங்க, அக்னி சட்டி வழி விடுங்க. அப்பா, அப்படியே ஓரமா, ஓரமா, இடது பக்கமா. நல்லா கவனமா கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒண்ணு. இடது பக்கம் போகணும், வலது பக்கம் உள்ள வரணும். வலது பக்கம் பால் குடம் அக்னி சட்டி வரும். அதுக்கு வழி விடுங்க. வரட்டும், வரட்டும், அப்படியே வரட்டும். பாபா, புத்தூர் குடும்பம், வாங்க, அப்படியே வாங்க. வாங்க, வாங்க, வாங்க. அந்த தெப்பத்துல வந்து உட்காருங்க.